ஜீவன் முக்தி அடைவது என்றால் தனது சொரூபத்தில் நிலைத்திருப்பதே ஆகும். முக்தி என்றால் என்ன என்பதற்கு சரியான விளக்கம் அதுவே. முக்தன் ஆவதற்கு மரணமடைய வேண்டும் என்ற வாதம் முற்றிலும் சரியானது அன்று. வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுதே கூட ஜீவன் முக்தி பெறலாம். அப்படிப்பட்ட மகாத்மாக்களை ஜீவன் முக்தன் என்கிறோம். மனதாலும் வாக்காலும் தேகத்தாலும் பரமாத்மாவின் சேவையில் நிலை பெற்றவன் ஜீவன் முக்தனே ஆவான். அப்படிப்பட்டவர்கள் உடலை நீக்கிய பின்னர் பரமாத்ம பிராப்தியையே பெறுகின்றனர். நான் யார், எனக்கு ஏன் திரிகுணங்கள் ஏற்படுகின்றன என்ற விஷயத்தை தெரிந்து கொள்ளாவிடில் உண்மையான நன்மை எப்படி உண்டாகும்? இதையும் கூட நான் உங்களுக்கு தெரிவிக்கின்றேன். ஜீவனின் லட்சியம் பரமாத்ம பிராப்தியை அடைவதே. அந்த நிரந்தரமான கவனமே ஜீவனின் ஸ்வரூப ஸ்திதி. இந்த விஷயத்தை மறந்து விடுவதால் பிறவி பிணி பற்றி கொள்கிறது. இந்த பவரோகத்திற்கு பரமாத்மாவின் நாமமே சரியான மருந்தாகும். அப்படிப்பட்ட மகாத்மாக்கள் மனிதனின் வடிவில் தோன்றிய பொழுதும் அவர்கள் பரமனின் பிரதிபிம்பங்களாகவே இருக்கின்றார்கள். தீவிரமான பக்தியின் மூலமாகவே மாத்திரமே பந்தங்களிலிருந்து விடுதலை அடைய முடியும். அவர்கள் மாத்திரமே துக்ராகித்ய சித்தையை அடைவர். பக்தி மார்க்கமே சாலச் சிறந்தது.